வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய தகவல் இன்றைய தகவல் வந்து சுவாரஸ்யமான தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். யோசித்து சிறிது சிந்தித்து பார்த்தால் வாழ் வாழ்க்கை வளமாக இருக்கும். நீங்கள் கடந்த காலத்தை நினைவு கூர்ந்திட முடியும். நிகழ்காலத்தை நம்ம வந்து அனுபவித்து உணர முடியும். ஆனால் வரு வருங்காலத்தை நாமே தீர்மானித்து நாம் விருப்பப்படி அதை உருவாக்கிட முடியும். எவ்வளவு அற்புதமான வார்த்தைகள். ஆழ் மனதில் தோன்றிவிட்டால், ஏதாவது ஒரு நம்ம மனசில் வந்து இதை சாதிக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் இருந்தால், ஏதாவது ஒரு செயலை நம்ம முடிச்சிடணும் அப்படின்ட்டு நம்ம மனசில் ஆழ் மனசில் இருந்தால் கண்டிப்பாக சாதிக்க முடியும். உங்களுடைய விடாமுயற்சி அந்த சாதனையை நடத்தி தரும். தண்ணீரை போல் இருங்கள். தண்ணீரில் எங்கும் தண்ணீர் என்ன செய்யும்? வளைந்து நெளிந்து உடைத்தெரிக்கக்கூடிய தன்மையுடையதான். அளவுக்கு மீறி தண்ணி வந்தால் மலை சரிவு வரும், பாறைகள் விழும், எல்லாமே உண்டு. அதுபோல் நாம் செய்யும் முயற்சி முயற்சியில் ஏதாவது தடைக்கல் ஏற்பட்டால் கூட நாம் செய்யும் விஷயங்களில் வந்து அந்த முன்னோக்கி செல்லும் பொழுது நிறைய தடைகள் வரும். தண்ணீரை போல் வளைந்து நெளிந்து உடைத்தெறிக்க நம்மால் முடியும் என்பதை தான் தண்ணீரை உதாரணமாக சொல்லப்படுகிறது. மண்ணில் விழுவது தப்பு இல்லைங்க. விழுந்துட்டோம்னா நம்ம விதையாக தான் விழ வேண்டும். விதை முளைத்து மரமாகி எழும். அதுபோல தான் நம் வாழ்க்கையும். அற்புதமான நிறைய விஷயங்கள் நமக்கு தெரியாமல் இருக்கும். அதை தான் இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது, தோல்வி உன்னை துரத்தினாலும் நீ வெற்றியை நோக்கி ஓடு. தோல்வி வந்து விட்டதே என்று துவண்டு விடாமல் வெற்றி பாதையை நேர்பாதையில் ஓடு. அப்பொழுது தோல்வி உன்னை விட்டு விலகி வெற்றி உன்னிடம் வந்து சேரும். மலருக்கு மதிப்பு எதனால் வருது? அது அழக அழகு ஒன்று, மனம் ஒன்று. அப்போ தான் நம்ம மலரை வந்து சூடிப்போம். ஆனால் மனிதனிடம் பணம் இருந்தால் மட்டுமே மதிப்பு இருக்கும். பணம் இல்லைன்னா யாரும் மதிக்க மாட்டாங்க.
மலருக்கு மதிப்பு பண மனம் இருப்பது போல் மனிதனுக்கு மதிப்பு வந்து பணத்தால் தான் வருகிறது. வலிமை உள்ளவரை சேமிக்கும் பழக்கத்தை ஏற்படுத்தி கொள்வது சிறப்பு. நம்ம உடம்புல தெம்பு இருக்கணும், வலிமை இருக்கணும். அது இருந்தால் மட்டும்தான் நம்மளால் உழைக்க முடியும், பணம் சம்பாதிக்க முடியும், சேமிக்க முடியும். வலிமை இருக்கும் பொழுது நிறைய பேர் உழைப்பார்கள், உழைத்து சம்பாதிப்பாங்க, அதை வந்து ஆடம்பரமாக செலவு பண்ணுவாங்க. பிற்காலத்தில் அவங்களுக்கு உதவுறதுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. பிற்காலம் என்பது வயதான பிறகு இரத்த ஓட்டம் குறையும் பொழுது, தசைகள் தளரும் போது, அப்போது அவங்களுக்குன்ட்டு சேமிப்பு இல்லைன்னா யாருமே உதவ மாட்டார். துன்பங்கள் என்பது உதிரும் இலைகளை போன்றது. மகிழ்ச்சி என்பது துளிர்க்கும், புதிதாக துளிர்த்து வரும் இலையை போன்றது. துன்பம் வரும் பொழுது உதிரும் இலை போல உதிர்ந்த இலைகளை வந்து துளிர்க்கும் இடை இலைக்கு உரமாக்குவது. அதை தான் இந்த தத்துவத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, துன்பங்கள் என்பது உதிரும் இலையை போன்றது. துளிர்க்கும் இலை வரும் பொழுது, மகிழ்ச்சி வரும் பொழுது அந்த துன்பத்தை அந்த துளிர்க்கும் இலைக்கே உரமாக போ உரமாக்கிவிடு என்று சொல்லப்படுகிறது. அழைப்பு வரும் வரை உழைப்பு அவசியம். நம் உடம்புல எல்லாம் போய் நம்மளால் ஒன்றும் முடியலை என்று வயதாகி விட்டு நோய் நொடி வந்து நம்ம போகும் காலம் வரையுமே உழைப்பு தேவை என்று சொல்லப்படுகிறது. எதையும் சாதிக்க விரும்பும் மனிதனுக்கு நிதானம் தேவை. நிதானம்தான் அவங்களுக்கு அற்புதமான ஆயுதமே. நிதானம் இல்லைன்னா அவங்களால எதுவுமே சாதிக்க முடியாது. வெறுக்கும் கண்கள் வேடிக்கை பார்க்கட்டும். தனித்து நின்றாலும் தனித்துவமாய் நில். வெறுக்கும் கண்கள், நம்மளை வந்து வெறுக்கிறாங்க இல்லைங்களா? வேறு சிலவங்களுக்கு வெறுப்பு வரும் நம்மளை பார்த்தா. அவங்க பார்த்துட்டு போட்டும், நம்ம மீது வெறுப்பு செலுத்திட்டு போட்டும். அதை நீங்கள் வந்து க எதுவுமே கவலைப்படாமல் நம்ம தனித்து நிற்போம். தனித்து நின்றாலும் தனித்துவமாய் நில் என்பதுதான் இதற்கு அர்த்தம். ஒரு மனிதனிற்கு சிறப்பாக வாழ என்ன தேவை தெரியுங்களா? அவங்க வந்து அன்பாக இருக்கணும், அமைதியாக இருக்கணும். அடுத்து வந்து அடுத்தவங்க விஷயத்தை தலையிடாமல் இருக்கணும். குறை சொல்பவராக இருக்கக்கூடாது.
மற்றவரை பார்த்து போராமையும் படக்கூடாது. அடுத்தவர்கள் மனம் கஷ்டப்படுற மாதிரி பேசவும் கூடாது. அமைதியாக இருந்து விட்டால் வாழ்க்கை வந்து சிறப்பாக அமையும். குடும்பத்தில் வந்து மன அமைதி வந்து ரொம்பவே முக்கியம். வாழ்க்கையை வந்து எப்போவுமே சிந்தித்து யோசித்து வாழ்வது சிறப்பு. அதனால தான் அந்த காலத்தில் வந்து பெரியோர்கள் வந்து நிறைய நல்ல விஷயங்களை வந்து சொல்லி வைத்து விட்டு போயிரு. அந்த காலத்து பெரியவங்க வந்து வாழ்க்கையை அனுபவித்து அதில் இருக்கிற கஷ்ட நஷ்டங்களை தெளிவுபடுத்தி இருக்காங்க. அமைதியான வாழ்க்கை, வளமான வாழ்க்கை, நிம்மதியான வாழ்க்கை வேணும்னா நாமும் சில விஷயங்களை விட்டு கொடுத்து போவது தான் சிறப்பு. இந்த பதிவு உங்களுக்கு த கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு பதிவை இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம். நன்றி.